இந்த உலகத்தில் நடக்கக்கூடியது அனைத்துமே விதிப்படி தான் நடக்குதாங்கய்யா. பெரிய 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 நிகழ்வுகள் சரிங்கய்யா, சிறிய சிறிய நிகழ்வுகள்
விதிப்படி தான் நடக்கும். எதுவாக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் விதிப்படி தான் நடக்கும்.
அதான் அதான் ஒரு
இது கூட மதி சேர்ந்துக்குன்னு விளையாடும்.
சரி.
விதி கூட மதி சேர்ந்துக்குன்னு விளையாடும்.
மதி என்னதான் விளையா விளையாட்டு காமிச்சாலும் முடிவு வந்து விதி தான்.
விதி கையில் தான்.
விதி.
உன் பிறப்பும் விதியால் தான் பிறந்த, உன் இறப்பும் விதியால் தான் முடிய போகுது. இடையில மதின்ற அறிவை வச்சுன்னு விளையாடின்னுக்கிறோம் உலக வாழ்க்கையில். அது அது அதுதான் நான் ஒவ்வொரு ஒவ்வொரு மனித வாழ்விலும் நடந்துங்குது. அவன் மதிக்கு ஏற்ற மாதிரி உயர்றதும் தாழ்றதும் அவனுக்கு அவனுக்கு மதிக்கு ஏற்ற மாதிரி செய்கிறான் செயலாகுது.
எனக்கு அகம்பாவனை அழியறதுக்கு என்ன காரணம்?
எங்க
அகம்பாவம் அழியணும்னா என்ன செய்யணும்?
ஆ எந்த செயலும் செய்யாத உட்காந்துருந்தா அகம்பாவம் வளராது. எல்லா செயலும் செய்யும்போது அகம்பாவம் இருந்தால் தான் செயலை செய்ய முடியும். அதனால் எதுவுமே செய்யாதீங்க, சாப்பிடுங்க, படுத்துருங்க. அகம்பாவத்துக்கு வேலை இருக்காது. புள்ளையை பார்க்கக்கூடாது, மருமகளை பார்க்கக்கூடாது, பொண்டாட்டியை பார்க்கக்கூடாது, எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. அகம்பாவத்துக்கு அங்கே வேலை இருக்காது. பொண்டாட்டியை பார்த்து எதனா செய்யலை செய்யலைன்னா ஏய் அகம்பாவம் வந்துடும். அங்கே புள்ளை பார்த்து என்ன செய்யலைன்னா அதட்டும் போது அகம்பாவம் வந்துடும். ஒரு வேலை செய்கிற இடத்துல வேலை செய்கிற இடத்துல அதட்டினீன்னா அகம்பாவம் வந்துடும். இந்த எந்த செயலும் இல்லைன்னா அகம்பாவம் அடங்கிடும். யூடியூப்பில் தான் பார்க்குறீங்களே, அதை விட ஏமா வட்டிக்கு துட்டு செலவு பண்ணி இவ்வளோ தூரம் வரணும்?
யூடியூப் டெய்லி பார்க்குறேன். பரவாயில்ல, அது ரெண்டு வருஷமா
யூடியூப்பில் வரலன்னாக்கா சரி நான் போய் பார்த்துட்டு வரலான்றான். இங்கே வந்தால் ஒன்று உபதேசங்கிற மாதிரி இருந்தால் வரணும், இல்லைன்னா தண்டத்துக்கு என்னத்துக்கு வரணும்?
இருந்தாலும்
அது யூடியூப்லேயே பார்த்துட்டு போகலாமே.
இல்லை, உபதேசத்துக்காக தான் வந்தேன்.
அதே தானே நான் நான் தானே அது. அப்புறம் அது பணத்தை செலவு பண்ணி எதுக்கு தண்டத்துக்கு வரணும்?
ஆமாம் சரியா.
அந்த பணம் தான் ஒரு மாதம் அரிசி வாங்கி போடலாமே.
இல்லையா, இறைவனை நேராக பார்க்குறேன்னா
ஆ
என்ன சொல்றதுன்னு புரியல எனக்கு, தமிழ் தெரியாது சரியா.
ஆ
உங்களை உங்க உருவத்தை நான் உயிரன் பா இறைவன் பார்த்துருக்குறேன்.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
உங்களால் நான் நிறையா இன்னும் இது கஷ்டத்துலேருந்து வெளியே கஷ்டத்துலேருந்து வெளியில் வந்திருக்கிறேன்.
இது இது காரணம் என்னன்னா, எல்லா சாமியாருங்களும் கடவுளை பற்றியே பேசினாங்க.
ம் ம்
நான் கடவுளை பற்றியே பேசுறதில்லை, நான் மனுஷனை பற்றியே பேசினுக்கிறேன்.
ஆமாம் ஐயா, ஆமாம்
ஏன்னா கடவுள் வந்து சுகவாசியாக இருக்கிறார். அவருக்கு என்ன சோறு இல்லையா?
ஆமாம்
அவருக்கு என்ன சொத்து இல்லையா? உலகமே அவர் தான் இருக்குது. இல்லை அவருக்கு என்ன பொண்டாட்டி இல்லை, ரெண்டு பொண்டாட்டி வச்சுன்னுக்கிறாரு. இல்லை கல்யாணம் காட்சி நம்ம போய் பண்ணி வைக்கலாம்.
ஆமாம்.
அவர் ரெண்டு பொண்டாட்டியோட இருக்கிறாரு, அதுவும் அவருக்கு தேவையில்லை, நம்ம பண்ண வேண்டியதில்லை. சரி புள்ள குட்டி இல்லையான்னு பார்த்தா முருகன் ஒரு புள்ள, விநாயகர்னு ஒரு புள்ள கொடுக்குது. புள்ள இல்லைன்னா நம்ம புள்ளையா போயிடலாம். எல்லா வசதியும் இருக்குது. அந்தால பற்றி பேசி நமக்கு என்ன ஆக போகுது?
உங்களை தான் காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு வரைக்கும் உங்களோட உபதேசம் நான் பார்த்துட்டே இருப்பேன்.
அதாம்மா.
அப்போ பார்த்தது எனக்கு தூக்கமே வரும்.
ஆனா இந்த மனுஷன் ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதமா துன்பப்படுறான்.
ஆ
ஒரு பொம்பளைங்க கணவன்கிட்ட மல்லாடுறாங்க, வாழறதே வீணுன்னு வாழறாங்க இப்போ கணவன்கிட்ட.
ஆமாம். ம்.
சில கணவன்மார இவங்களை கட்டிக்கின்னு நம்ம ராட்சசி கிட்ட மாட்டிக்கின்னு தவிக்கிறோமேன்னு கணவன்மார்கள் வருத்தப்படுறான்.
ஆமாம் சார்.
இது ரெண்டுமே இல்லாத தாய் தப்பு இப்படிப்பட்ட புள்ளைய பெற்றுட்டுமேன்னு அவன் வருத்தப்பட்டுனுக்கிறான் இல்லையா?
ஆமாம்.
அதனால நான் அதிகமாக பேசுறது மனுஷனை பற்றி, மனசை பற்றி, கடவுளை பற்றி.
ம்.
இது மூணையும் தொடர்ச்சியாக தான் நான் பேசுவேன். ஏன்னா மனுஷனுடைய மனம் சரியில்லாம கடவுள் வழிபாடு பண்ண முடியாது, யாராலையும் பண்ண முடியாது.
ம்.
இந்த அந்த அம்மா கூட இப்போ கலெக்டராக இருந்தாங்க, துணை கலெக்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆகிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு கடவுள் பக்தி இருக்குது.
ம்.
ஆனால் அந்த வழியில் போக முடியாமல் அவங்களோட தொழில் தடுத்துச்சு.
ம்.
ஆனால் ரிட்டையர்ட் ஆன பிறகு இப்போ வந்திருக்கிறாங்க.
ம்.
இதை மாதிரி எவ்வளவோ பேர் அவதிப்படுறாங்க.
ம். நானே இன்னைக்கு விடிக்கால் மூணு மணிக்கு எழுந்து இப்போ வந்து அட்ரஸ் தெரியாமல் பெருமாள் கோயில் கூப்பிட்டு போயிட்டாங்க. போலிவாக்கத்தில் இறங்கினேன். அங்கன்னா ஃபோன் பண்ணால் சரி பிஸியாக இருந்தால் யாரும் எடுக்கலாம், என்ன பண்ண தெரியல. நேரம் ஒருத்தர் லிஃப்ட்டு கேட்டு கேட்டால் பெருமாள் கோயில் கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கே போய் கேட்டால் அப்படியே இங்கே யாரும் இல்லைம்மா தெரியல அப்படின்னாங்க. அவங்க இன்னொரு அட்ரஸ் சொன்னாங்க. அங்கே போய் கேட்டால் அங்கேயும் இங்கேயும் இல்லைன்னாங்க. அப்புறம் இன்னொரு தம்பி பிடிச்சி அப்புறம் அவரை கேட்டால் இல்லை அவர் கூப்பிட்டு வந்து இப்போ என்னை ட்ராப் பண்ணாருங்க.
அது மாதிரி
எல்லாம் உங்களோட செயல், எல்லாம் இறைவன் செயல்.
ஒவ்வொரு மனித வாழ்விலையும் கஷ்டம் இருக்குது.
ஆமாங்க, எவ்வளோ கஷ்டம் உங்கள்.
ஆனால் எந்த கஷ்டம் இருந்தாலும் எவ்வளோ சுகத்தில் இருந்தாலும் இறைவன்ற ஒரு நினைவோட மனித பிறவி வாழணும். அதுக்கு தான் மனித பிறவி வந்துக்குது.
ஆ.
எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் உலகத்தில் வாழுது.
ம்.
ஆனால் வாழ்ந்தாலும் கூட அதில் மற்ற ஜீவராசிகளுக்கு இறைவன் ஒருத்தங்கிறான், படைச்சவன் ஒருத்தங்கிறான், படைக்கும் நம்மளை கொல்றவன் ஒருத்தன் இருக்கிறான்னு தெரியாது.
ஆமாங்க.
ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் இது எல்லாமே தெரியும்.
ம்.
இந்த மனிதனுக்கு இது தெரியறதால் தான் அம்மா அப்பா கணவன் மனைவி பிள்ளைங்கன்னு கூட்டு குடும்பமாக வாழ முடியுது.
ஆ.
எந்த மிருகமாவது கூட்டு குடும்பமாக தான் என் பேரன் பேத்தின்னு வச்சுக்கின்னு.
ஆ. ம். இப்போ
அதனால தான் அதுக்கெல்லாம் ஜீவராசின்னு பேர் வச்சுருக்கிறோம்.
ம்.
அதுக்கெல்லாம் உயிர் இருக்குது, நமக்கு தான் உயிர் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் நம்மளை ஜீவன் சொல்லிக்கல, அந்த ஜீவன் சொல்லிட்டோம். நம்மளை விட ப பல மடங்கு உயர்ந்த யானையை கூட ஜீவன் தான் சொல்கிறோம்.
ம்.
ஒன்றுத்துக்குமே உதவாத எறும்பை கூட ஜீவன் தான் சொல்கிறோம்.
ம்.
ஆனால் நம்மளை மட்டும் மனுஷன் சொல்கிறோம்.
ம்.
மனுஷன் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அதுக்கெல்லாம் உயிர் இருக்குது, நமக்கு மனசு இருக்குது, உயிரும் இருக்குது, மனசும் இருக்குது.
ம்.
அதனால நமக்கு வந்து மனுஷன்ற பேர் வந்தது.
ம்.
உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் குனிஞ்சு தான் நடக்கும், நிமிர்ந்து எதுவும் நடக்காது.
ஆமாங்க.
மனுஷன் மட்டும்தான் நிமிர்ந்து நடப்பான்.
ம்.
ஏன் மனுஷன் மட்டும் நிமிர்ந்து நடக்கும்? மற்ற ஜீவராசி மாதிரி இவனும் குனிஞ்சுக்கினே போனான் குரங்கு மாதிரி மந்தி மாதிரி.
ஆமாம்.
அதனால வந்து ஏன் இது வச்சுக்கிறான்னா, இறைவனுடைய இயக்கமே நம்ம கிட்ட இருந்து தான் வெளியே வருது.
ம். ம்.
இது மனிதனால் அறிய முடியாம வாழறான்.
ம்.
அந்த ஜீவராசிகளுக்கு இறைவனுடைய சாயல் இருக்குது. இறைவன் இல்லை, மனிதங்கிட்ட இறைவனே இருக்கிறான்.
ம்.
அந்த இறைவனே இருக்கிறதால இவன் எதுக்குமே தலை வணங்காம நிமிர்ந்து நிற்கிறான்.
ம்.
அதெல்லாம் தலை வணங்கி நிற்கிது.
ம்.
ஆனா இதை மனிதன் உணர்றதே கிடையாது.
ம்.
இவனுக்கு ஆசை, பணம், சொத்து, சுகம், சொந்தம், பந்தம், பாசம், அடிமை வாழ்க்கையை வாழ்ந்துன்னுக்கிறான்.
ம். ம். ம்.
தொழிலுக்கு போனா அங்க அடிமையாயிடுறான், பணத்தாண்ட போனா அங்க அடிமையாயிடுறான், பாசம்னு பிள்ளைங்களாண்ட போனா அடிமையாயிடுறான், மனைவின்னு போனா அடிமையாயிடுறான், கணவன் போனா அடிமையாயிடுறான்.
ஆமாம். ம். ம். நீங்கள் சொல்ற மாதிரி இப்போதான் எல்லா சொந்த குடும்பத்துலேயும் ஒட்டு விடாமல் இருக்கலாம் அப்படிங்கிற யார் மேலே பாசம் அன்பு இது எதுவும் இல்லை. நம்ம கடமை என்ன அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
அன்புன்னு ஒண்ணு சும்மா வாயில இருக்கும், நிஜத்துல இருக்காது.
சொல்லலாம். ம். ம்.
நீ கஷ்டப்பட்டீன்னா உன் ப உன் உன் அண்ணன் வீடு பெரிய கோடீஸ்வரனா இருந்தா உனக்கு சரி நம்ம தங்கச்சி கஷ்டப்படுது, நம்ம தங்கச்சியை நம்மள மாதிரி பணக்காரன் ஆக்கலாம்னு ஆக்க மாட்டான்.
ம். ம்.
நான் அன்பா இருக்கிற தங்கச்சி மேலன்னு சொல்லுவான்.
ம்.
இது அதே மாதிரி தம்பி கஷ்டப்படுறான்னா எந்த அக்கா தங்கச்சியும் கஷ்டம் அவனுடைய கஷ்டத்தை ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
இது மனிதன் தான் வாழணும், அவ்வளவுதான். அதுக்காக பிறரை சார்ந்து உதவி கேட்பான், ஆனா யாருக்கும் உதவி செய்ய மாட்டான்.
ம். ம்.
இது மனிதனுடைய இயல்பு.
ஆமாம்.
அதனால நம்ம நம்மளை நம்பி வாழணும், மற்றவனை நம்பி வாழக்கூடாது.
ம். உங்களை பார்த்து உங்கள் ஸ்பீச் கேட்டு.
உன்னை நம்பு, கடவுளை நம்பு. மீதி உலகத்துல யாரு அண்ணன் தம்பி தங்கச்சி பொ புள்ள பொண்ணு யாரையும் நம்பாத.
ஆமாம், இப்போ ரெண்டு வருஷமாக உங்கள் ஸ்பீச் கேட்டுருக்குறேன் ஐயா.
இதாம்மா நான் சொல்லிங்கிறேன். ரொம்ப சந்தோஷம்,
காலையிலேருந்து நைட்டு வரை உங்கள் ஸ்பீச் கேட்டது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ நான் இப்போ வெளியே வந்திருக்கிறேன் நான் உங்கள் ஸ்பீச் கேட்டு.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பாசத்துக்கு நீ அடிமையாயினா டெய்லி மரணம் அடைவ.
ஆமாம்.
ஏங்கி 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 மரணம் அடைவ.
இல்லை, நீங்கள் சொன்னதுக்கப்புறம்.
காமத்துக்கு அடிமையாயின்னா அது ஏக்கமாயி அது நோயாளியாவே மாற்றிடும் இல்லையா?
ஆமாம்,
ஆசைக்கு அடிமையானீன்னா எதெல்லாம் உனக்கு கிடைக்காதோ அது மேலெல்லாம் உன் மனசை செஞ்சு ஆசைப்பட்டு அழிவு.
எல்லாம் அடிபட்டு வெளியில் வந்தாச்சு.
அதனால இந்த மூணு விஷயம், ஆசை, பாசம், காமம், இந்த மூணு விஷயத்தை விட்டு விலகி வந்தீங்கன்னா நீங்க அமைதியோட வாழலாம், ஆண்டவனோட வாழலாம்.
ஆமாம் ஐயா. ஆமாம், இப்போ தான் புரியுது.
சரி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.